الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله اثنا عشر شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض، إلى آخر الآية. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: إن الزمان قد استدار كهيئته يوم خلق السماوات والأرض، إلى آخر الحديث. آمنا بالله، صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, ஹிஜ்ரி ஆண்டிலே பதினான்காம் நூற்றாண்டினுடைய ஒரு நாற்பத்தி ஆறாவது ஆண்டை முடித்துவிட்டு நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் அடியெடுத்து வைத்த இரண்டாம் நாள் இன்று. இந்த ஹிஜ்ரி என்பது இஸ்லாமியர்களின் அடையாள பெயர், வருஷத்தை குறிக்கின்ற பெயர். எப்படி கிறித்துவ சகோதரர்களிடத்தில் கிபி என்றும் கிறித்து பிறந்த பின் என்றும் கிமு என்றும் இருக்கிறது, நம்முடைய கணக்குப்படி அது வந்து ஈமு அண்டு இபி, ஈசா அலி இஸ்லாம் பிறந்த பிறகு, ஈசா அலி இஸ்லாம் பிறப்புக்கு முன்னால். கயிறு. அதே போல இந்து மதத்தை சார்ந்தவங்கள்ட்டையும் அந்த மாதிரி ஒரு வருஷத்திற்கான பெயர் இருக்குது. ஒவ்வொரு பெயர் அதில் அந்த காலண்டரில் போடப்பட்டிருக்கோம், நம்ம படிச்சிருக்கோம். இஸ்லாமியர்களுக்கான ஆண்டின் பெயர் ஹிஜ்ரி அப்படின்னு நம்ம வந்து அடையாளப்படுத்தணும். இன்னைக்கு பயான்ல இந்த ஹிஜ்ரி என்கிற பெயர் எப்படி வந்தது, அதனுடைய பேக்ரவுண்ட் பின்னணி என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அப்படியெல்லாம் குறிப்பிடப்படலை. ஹிஜ்ரி ஒன்று, ஹிஜ்ரி இரண்டு என்று குறிப்பிடப்படலை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்து வரை, ஏன் அபூபக்கர் ரலியல்லாஹுடைய ஆட்சி வரை, ஏன் உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சியிலே சில காலம் வரை, அதற்கு முன்பு எது ரொம்ப ஒரு பிரபல்யமான நிகழ்வாக இருக்குமோ அதை முன்னிட்டு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, உதாரணமாக யா பி யா மு அப்படின்னா யானை ஆண்டிற்கு முன்பு, யானை ஆண்டிற்கு பின்பு அப்படின்னா என்ன? ஒரு ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு, ஒரு பெரிய சம்பவம். காபத்துல்லாவை இடிப்பதற்கு யானை படை ஒன்று வந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த உலகத்தில் பிறப்பதற்கு சில மாதங்களுக்கு முன்பு. அது ஒரு பெரிய இன்சிடென்ட். காரணம், அரபு மக்களுக்கு, மக்கத்து குறைஷி காபிர்களுக்கு மக்காண்டா, குறிப்பாக கஅபத்துல்லாஹ்னா உசுறு, அதை இடிக்க வந்த அந்த யானை படையை கவனத்தில் வச்சு ரொம்ப நாள் அதுதான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய நபித்துவம் அடைந்தது நாற்பதா நாற்பதாம் ஆண்டுகளா, அப்ப நாற்பது வருஷங்கள். அதற்கு பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இஸ்லாத்தை கொண்டு வந்து இருபத்தி மூணு ஆண்டுகள், அறுபத்தி மூணு வருஷங்கள். அதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தாகி ஒரு ஆறு வருஷங்கள். ஏறத்தாழ அறுபத்தி ஒன்பது ஆண்டுகளாக அறுபத்தி ஒன்பது ஆண்டுகளாக அந்த யானை இதை வச்சுக்கிட்டு யானை ஆண்டுக்கு முன்பு கபில அஸ் அது கபிலல் ஃபீல் பஅதல் ஃபீல், யானைக்கு முன்பு யானைக்கு பின்பு என்று ஞாபகப்படுத்திட்டு இருந்தாங்க. இப்ப இஸ்லாமிய ஆட்சியில ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கடிதங்கள் பல இடங்களுக்கு அனுப்ப கொள்ளன்னு இருக்கும்போது அவங்க அந்த இதை என்ன செய்யலை அப்படின்னா குறிப்பிடலை. இஸ்லாம் வந்த பிறகு இஸ்லாம் வந்து மாதங்களை குறிப்பிடும், நாட்களை குறிப்பிடுவார்கள். முஹர்ரம் மாதம், சஃபர் மாதம் என்று குறிப்பிடுவார்கள், நாட்களை கூட குறிப்பிடுவார்கள். ஆனால் எந்த வருஷம் என்று குறிப்பிட மாட்டார்கள். ஒரு கட்டத்தில் சுற்றிலும் இருந்த கவர்னர்களுக்கு கடிதம் போவதிலே முன்பின் ஆனது, அது எப்பொழுது எழுதப்பட்டது என்று தெரியாமல் போனது, எந்த ஆண்டு உள்ளது என்று தெரியாமல் போனது. ஒரு சில சில உத்தரவுகள், அமீர் முஃமினீன் உமர் ரலியல்லாஹுடைய உத்தரவுகள் சில நிறைவேற்றப்படாமல் அப்படியே இருந்துச்சு. அப்பத்தான் ஒரு அவசர மீட்டிங் போடப்பட்டு பல பேருடைய அந்த ஒரு ஆலோசனையின் பேரில் நீங்கள் இதுக்கு ஒரு ஒரு ஆண்டை நீங்கள் நிர்ணயிக்க வேண்டும், இஸ்லாம் வந்து ஒரு ஆண்டை கவனித்து வரணும், என்ன செய்யலாம்? உடனே மீட்டிங் போடப்பட்டுச்சு. அதில் செய்தினா அலி ரலியல்லாஹுடைய ஆலோசனையின்படி ஹிஜரத்தை முன்னிறுத்தி இஸ்லாமிய ஆண்டிற்கு பெயர் சூட்டப்பட்டது. ஆலோசனைகள் பல வந்துச்சு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறந்ததை முன்னிட்டு நம்ம வருஷத்தை கணக்கிடலாம். அப்போ அப்படி பார்த்தா உதாரணமாக அவங்க மீட்டிங் போடும்போது அது வந்து என்ன அப்படின்னா அறுபத்தி ஒன்பது ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தில் பிறந்து அவர்கள் வாழ்ந்து மரணித்து ஆறு வருஷம். அப்போ அறுபத்தி மூணு பிளஸ் ஆறு அறுபத்தொன்பது வருஷங்கள். இப்போ அறுபத்தி ஒன்பதுன்னு சொல்லி அந்த நாளை குறிப்பிட்டாகும். ஆனால் என்ன செய்யலை யாரும், வேண்டாம், அந்த அந்த பிறப்பை முன்னிட்டு நாம் வந்து என்ன செய்ய வேண்டாம், ஆண்டிற்கு பெயரை வைக்க வேண்டாம். ஆல்ரெடி ஒரு சமுதாயத்தில் அப்படி இருக்குது, கிறிஸ்து பிறந்த பின்பு பிறந்த முன்புன்னு இருக்கு இல்லையா? அப்ப அந்த முஷாபகத்து வேண்டாம். நல்லா கவனிச்சுக்கணும். இஸ்லாம் ஒரு தன்னிறைவான மாதம் மதம் மார்க்கம், ஒரு தன்னிறைவான மார்க்கம், எதனுடைய சாயலும் இல்லாத மார்க்கம். அதை ஃபாலோ பண்ணி இதை ஃபாலோ பண்ணி என்கிற அந்த சூழல் இல்லை. அல்லாஹ் கொடுத்தான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்ந்து காட்டுனாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய விஷயங்கள் இதுல வந்து முன்னிறுத்தப்பட்டுச்சு, இவ்வளவுதானே தவிர யூதர்கள் நசாராக்களுடைய நடைமுறைகளை உள்ள கொண்டு வரப்படலை. ஹைர், அதனால அது வேண்டாம் சரி. அப்புறம் இறப்பை முன்னிட்டு நம்ம ஆண்டை குறிப்பிடலாம் அப்படின்னா இன்னைக்கு வந்து அவர்கள் இறந்து ஆறு வருஷம் ஆச்சு, அப்ப இன்னைக்கு ஆறாம் ஆண்டு அப்படின்னு சொல்லுவோம், அதுவும் வேண்டாம்.
சரி, அப்படியானால் நபித்துவம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சு, அதுதானே இஸ்லாத்தினுடைய ரூஹ், வஹி. வஹி வந்து அந்த நாளை வைத்து நம்ம ஆண்டை குறிப்பிடலாம். அப்படி பார்த்தா இன்னைக்கு வந்து இஸ்லாமிய ஆண்டின்படி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு என்றெல்லாம் ஆலோசனை செய்யப்பட்டுச்சு. கடைசியாக செய்தினா அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், ஹிஜரத்தை முன்னிறுத்தி நாம் ஆண்டை குறிப்பிடலாம். அற்புதமான ஆலோசனையாக அந்த ஆலோசனை ஏற்கப்பட்டது. அதற்கு பிறகிலிருந்து, அதாவது அங்கிருந்து கணக்கு வச்சுக்கணும். இப்போ இன்னைக்கு வந்து ஹிஜரத்து நடந்து எத்தனை வருஷம் ஆச்சு அப்படின்னா பத்து பிளஸ் ஒன்பது, பத்தொன்பது வருஷங்கள், பத்தொன்பது அல்லது பதினெட்டு வருஷங்கள் என்று கணக்கிட்டுக்கிறோம். அந்த நேரத்தில் அந்த மஷூரா நடக்கிற போது, அந்த மீட்டிங் நடக்கிற போது, ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இன்னைக்கு வந்து ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறை முடித்து நாற்பத்தி ஏழு அப்படி பார்த்தா, அப்படி பார்க்கிற போது கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து அதை குறிப்பிடும் போது என்ன ஆச்சுன்னா ஜூலை பதினாறு வந்து கிபி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு, கிபி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு ஜூலை பதினாறிலிருந்து இந்த ஹிஜரத்தினுடைய அந்த இது கணக்கு கணக்கிடப்பட்டு வருகிறது. அதனால தான் என்ன ஆச்சுன்னா நமக்கும் அந்த கிறிஸ்துவ வருஷத்திற்கு மத்தியில் ஒரு ஒரு அறுநூறு எழுநூறு வருஷங்கள் வித்தியாசம் இருக்கு. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இந்த ஹிஜரத்தினுடைய ஆலோசனையை முன்னிறுத்தப்பட்டு ஆண்டிற்கு பெயர் வைக்கப்பட்டுச்சு. மாதங்களை பொறுத்தவரை பன்னிரெண்டு மாதங்கள் அரபுகளிடத்துல அது இருந்துகிட்டு இருக்குது. முஹர்ரமிலிருந்து தொடங்கி துல்ஹஜ் வரை. வருஷத்தினுடைய முதல் மாதமாக எதை குறிப்பிடலாம்? ஏன்னா இஸ்லாம் தோன்றும் முன்போ அந்த மக்கத்து காபிர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, முஹர்ரம் மாதம் இருக்கு, அது வந்து யுத்தம் தடை செய்யப்பட்ட மாதம், யுத்தம் தடை செய்யப்பட்ட மாதம். அதிலிருந்து தொடர்ந்து ஒரு மூன்று மாதங்கள் முஹர்ரம், அதற்கு முன்பு துல் ஹஜ்ஜி, அதற்கு முன்பு துல் காதா, கொஞ்சம் தள்ளி போனால் ரஜபு. இந்த நான்கு மாதங்கள் அஷ்ஹுருல் ஹுர், கண்ணியமான மாதங்கள். இந்த நான்கு மாதங்களில் அரபுகள் எந்த காரணத்தை கொண்டும் சண்டை சச்சரவுகள்லையும் எதுலையும் ஈடுபட மாட்டாங்க. இப்போ அதனால அரபுகள் என்ன செஞ்சாங்கன்னா, உதாரணமாக துல் ஹஜ்ஜில் சண்டை போடலாம் இல்லையா? அப்படி வரும்போது சில சமயத்தில் முஹர்ரம் அவங்க வந்து தள்ளி வச்சிருவாங்களாம். முஹர்ரம் மாதம் என்பது ஒவ்வொரு வருஷத்துலையும் கொஞ்சம் தள்ளி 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 வந்துகிட்டு இருந்துச்சு. ஆனாலும் பன்னிரெண்டு மாதங்களும் பின்பற்றப்பட்டுச்சு. அப்போ அதற்கு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, நம்ம வந்து முஹர்ரமை வருஷத்தின் முதல் மாதமாக ஆக்கலாம், அப்படி ஆக்கப்பட்டுச்சு. ஆனா ஹிஜரத்து நடந்தது முஹர்ரம்ல இல்லை, ஹிஜரத்து நடந்தது ரபியுல் அவ்வலில். ஆனாலும் முஹர்ரம் என்பது கண்ணியமான மாதங்களில் ஒன்றாக இருப்பதனால அதிலிருந்து ஆண்டின் தொடக்கத்தை கவனிக்கப்பட்டுச்சு. அப்ப வருஷத்தின் பெயர் என்பது ஹிஜரத்தை முன்னிறுத்தி, மாதத்தின் முதல் மாதம் என்பது முஹர்ரம் மாதமாக ஆக்கப்பட்டு இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ் நாம் வந்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டினுடைய முதல் மாசத்தில் இருக்கிறோம். இப்போ அப்படி பார்க்கும்போது ஹலீஃபாக்களில் நான்கு பேருக்குமே இந்த பெயர் சூட்டியதில் ஏதோ ஒரு தொடர்பு அல்லாஹ் ஏற்படுத்தினார். அதாவது அவங்களுடைய அந்த ஹிலாஃபத்துக்கு ஒரு அங்கீகாரம். இந்த நாலு பேரும் அல்லாஹுடைய ரசூலால் அடையாளம் காண்பிக்கப்பட்ட கலீஃபாக்கள் என்பதற்கான ஆதாரமாக நால்வரும் ஹிஜரத்திலே சம்பந்தப்பட்டார்கள். ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஹிஜரத் செய்து போனவங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, ரைட்டுங்களா? அதே மாதிரி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து ஹிஜ்ரிங்கிற அந்த பெயரை கொண்டு வருஷத்தை தொடங்கும்படி சொன்னார்கள். அதாவது அதை வந்து அரசாணையாக அவர்கள் நிர்ணயித்தார்கள், நியமித்தார்கள். அவர்கள் மட்டும்தான் ஹிஜரத்தை பகிரங்கமாக அறிவித்து விட்டு புறப்பட்டவர்கள். மக்கள் எல்லாம் ஒன்று கூடி இருக்கும் இடத்துல வந்து, காபிர்கள் ஒன்று கூடி இருக்கிற இடத்துல வந்து, நான் ஹிஜ்ரத்துக்கு போக போறேன், எவனுக்காவது தைரியம் தைரியம் இருந்தால் என்னை தடுங்க பார்ப்போம் என்று சொல்லி தைரியமாக ஹிஜ்ரத்துக்கு போனாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு. உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் இந்த மதீனாவுடைய ஹிஜ்ரத்திற்கு முன்பு அபிசீனியாவிற்கு, எத்தியோப்பியாவுக்கு ஹிஜ்ரத்து போனவங்க, ஃபேமிலியோட மனைவியோட போனவங்க. அப்ப அதில் அவங்களுக்கு ஒரு பெரிய பாக்கியம். அலி ரலியல்லாஹு அன்ஹு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத்துக்கு போன அந்த ராத்திரியில நாயகத்தினுடைய அந்த படுக்கையிலே படுத்தவர்கள் துணிச்சலாக, எதிரிகள் புடை சூழ இருந்தும் கூட, வீட்டை சுற்றி இருந்தும் கூட தைரியமாக படுத்தார்கள். அதுபோல அவர்களுடைய ஆலோசனையில் தான் ஹிஜரத்தை முன்னிறுத்தி ஆண்டின் பெயர் சூட்டப்பட்டது. இப்ப நான்கு ஹலீஃபாக்களுக்குமே இதிலே ஒரு தொடர்பு உண்டு. இது இந்த ஹிஜ்ரி என்று பெயர் சூட்டியதில், ஹிஜரத்தில். இப்போ அப்படி பார்க்கும்போது ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா மாதங்கள் பனிரெண்டு ஆக்கியிருக்கிறான். காலங்களை வானம் பூமி படைக்கப்பட்ட நாளிலிருந்து அப்படியே அதை ரவுண்டில் சுற்றி கொண்டு அல்லாஹுடைய உத்தரவின்படி வந்து கொண்டே இருக்கிறது. அதற்கான பெயர் என்ன, அதனுடைய தொடக்கம் என்ன என்பதிலே முஸ்லிம்கள் ஆலோசனையின் அடிப்படையில் அதை முடிவு செய்தார்கள். இன்று வரை அல்ஹம்துலில்லாஹ் முஸ்லிம் சமூகத்தில் எந்த குழப்பமும் இல்லை. ஹிஜ்ரி என்பதுதான் வருஷத்தின் பெயர், வருஷத்தின் அந்த அடையாள பெயர். அதே போல முஹர்ரம் என்பதுதான் முதல் மாதம். பிறையை பார்க்கிறோம், மாதம் தொடங்கியதாக சொல்கிறோம். பிறையை பார்க்க முடியாமல் போனால் மாதம் முப்பது முடிந்து பிறை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லாமலேயே அடுத்த மாதத்திற்கான பெயரை நாம் குறிப்பிட்டு விடுகிறோம். இப்படி செல்லக்கூடிய இந்த சமுதாயத்தில் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, ஹிஜரத் என்பது ஒரு அற்புதமான ஒரு அமல். அது என்ன மாதிரி அமல், அதனுடைய பயன்பாடுகள் என்ன, அதனால் கிடைத்த வளர்ச்சிகளும் புரட்சிகளும் என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் நாளை பார்ப்போம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா காலங்களை நேரங்களை சிறந்த முறையில் பயன்படுத்தக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.